அம்மா.
முத்தம்மா, மந்திரம் எங்க காலையில இருந்து பார்க்க முடியல.
முதலாளி வேலைக்கு போன உடனே பெட்ரூம் போனவங்க இன்னும் கீழே வரவே இல்லம்மா.
சரி, நீ இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிரு. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு, சிக்கு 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 புக்கு ரயிலு, சிக்கு புக் சிக்கு புக்கு சிக்கு சிக்கு புக்கு சிக்கு சிக்கு புக்கு.
நீ இங்க தனியா உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கமா?
நான் விளையாண்டுட்டு இருக்கேன் பாட்டி.
ஓ, விளையாடிட்டு இருக்கியா?
சிக்கு சிக்கு புக்கு சிக்கு.
என்ன விளையாட்டு?
நான் பொம்மைங்களோட விளையாண்டுட்டு இருக்கேன்.
பொம்மைங்களோடயா?
<laughs>
அந்த பக்கமா ஏன் திரும்பிக்கிட்டு இருக்க?
சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு.
திரும்பி என்ன பாருமா. அட கடவுளே, யார் நீ? உன்னத்தான் கேட்டுட்டு இருக்கேன், யார் நீ?
நானி,
போ, என் பேத்தி உடம்புக்குள்ள நீயே வந்த
அவ எதுக்காக என் வீட்டுக்குள்ள வந்தா?
அப்படின்னா இது உன்னோட வீடுங்கிறியா?
ஆமா, இது என் வீடுதான். இங்க நானு, எங்க அப்பா அம்மா தவிர வேற யாரும் இருக்க கூடாது.
அப்படின்னா நீ, உங்க அம்மா, உங்க அப்பா எல்லாருமே இந்த வீட்டுலதான் இருக்கீங்களா?
ஆமா, அவங்க எல்லாம் வெளிய போயிருக்காங்க. அவங்க திரும்ப வர வரைக்கும் வீட்டுக்குள்ள வேற யாரையும் சேர்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா இவங்க கதவை உடைச்சுக்கிட்டு வந்து இங்க உள்ள இருக்காங்க. நான் யாரையும் விட மாட்டேன். ஒவ்வொருத்தரையா கொலை பண்ண போறேன்.
வேணாம் வேணாம், அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத, அவளை விட்டுடு. நானே அவங்கள இந்த வீட்டுல இருந்து கூட்டிட்டு போயிடுறேன். இனிமே இங்க வரவே மாட்டோம்.
எங்க வீட்டுக்குள்ள யாராவது ஒரு தடவை வந்துட்டா அவங்கள நான் உயிரோட அனுப்ப மாட்டேன்.
ஏய், என்ன மிரட்டுறியா? உன்கிட்ட இருந்து எப்படி காப்பாத்தி கூட்டிட்டு போகணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
என்கிட்டயே சவால் விடுறியா?
ஆமா, வாழ்றதுக்கு சொந்தமா ஒரு உடம்பு கூட இல்லாம அடுத்தவங்க உடம்புல இருக்கிற உனக்கே இவ்வளவு திமிரு இருந்துச்சுன்னா எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? உன்னை இவ உடம்புல இருந்து அடிச்சு துரத்தி என் பேர பிள்ளைங்களை நான் காப்பாத்திருவேன். காப்பாத்தியே தீருவேண்டி, விடமாட்டேன்.
Mantra மறுபடியும் அதே மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. எனக்கு என்னமோ தெரியல, ரொம்ப பயமா இருக்கு பாட்டி, ரொம்ப பயமா இருக்கு. நான் இந்த வீட்டை வாங்கி ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்.
இங்க பாருப்பா, நடந்து முடிஞ்சத பத்தி யோசிச்சு கவலைப்படுறத விட அடுத்ததா என்ன பண்ணணும்னு நல்லா யோசிப்பா. தம்பி, மந்த்ராவுக்கு எதுவும் ஆகாது. நான் குருஜிக்கு லெட்டர் எழுதியிருக்கேன். அவர் இங்க வந்தா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும்.
ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாட்டி வந்திருக்காங்கல்ல, அதனால தான்.
உங்களுக்கு பொய் சொல்ல கூட தெரியல. பாட்டி திரும்ப வந்தா நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே நீங்க அழுகுறீங்க.
ஏ, உனக்கு என்ன ஆச்சு? நீ நல்லா தானே இருக்க?
இல்லைங்க, ஆனா எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும். ஆனா எனக்கு என்ன ஆகுதுன்னு மட்டும் எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. என்னால தானே நீங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்லம்மா, இல்ல.
இல்ல மந்த்ரா, இல்லம்மா, உனக்கு ஒன்றும் ஆகல. அப்படி ஆகிறதுக்கு விடவும் மாட்டேன். Don't worry. Don't worry.
சரிங்க, வாங்க பாட்டி, நீங்களும் வாங்க, நம்ம சாப்பிடலாம். பாயசம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ம் சரி, ஆகட்டும், அப்படியே பண்ணு.
நான் உங்களுக்கு செஞ்சு எடுத்துட்டு வரேன், சரியா?
தம்பி, நீ ரொம்ப நல்லவன். அந்த கடவுள் உன்னை எப்பவும் கைவிட மாட்டாரு. எப்பவுமே கூட இருப்பாருப்பா.
வணக்கம்மா.
வணக்கம். நீங்க எல்லாம் யாரு?
நாங்க அவதார் குருஜியோட சிஷ்யர்கள்.
அவதார் குருவோட சிஷ்யர்களா? வணக்கங்க, வணக்கம்.
குருஜி அவர்கள் சண்டி ஹோமம் பண்ண இந்த கிராமத்துக்கு வந்துகிட்டு இருக்காரு. நாளை காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இந்த வீட்டுக்கு வருவாரு.
ஓ,
பூஜையை தொடங்குறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய எங்களை முன்கூட்டி அனுப்பியிருக்காரு.
ரொம்ப சந்தோஷம். பூஜைக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, நான் அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன். மொத்தமா வீடு முழுக்க தீர்த்தம் தெளிச்சு சுத்தம் பண்ணு. நாளைக்கு குருஜி பண்ற பூஜைக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது.
சரிங்கம்மா.
வேண்டாம்ப்பா.
பாட்டி.
சொல்லு, யார் நீ?
சொல்ல மாட்டேன்.
சொல்லு.
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லல நான் உன்னை சும்மா விட மாட்டேன். சொல்லு. இப்ப நீ உண்மைய சொல்லணும். சொல்லல உன்னை சுட்டு பொசுக்கிருவேன்.
நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல உன்னை நீயே அழிச்சுக்கிறியா?
சொல்ல மாட்டேன்.
சாமி, சாமி வேணா சாமி, அவளை விட்டுடுங்க சாமி. அவளை எதுவும் பண்ணாதீங்க சாமி, அவளை எதுவும் பண்ணாதீங்க. எல்லா உண்மையும் நானே சொல்லிடுறேன் சாமி, நானே சொல்லிடுறேன். அவளை விட்டுடுங்க சாமி, அவளை விட்டுடுங்க சாமி.